தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். புனித சூசையப்பரை நோக்கி ஜெபம். ஓ புனித சூசையப்பரே, நீர் மனிதராக இருந்தபோது உன்னதமானவரால் பெரிதும் நேசிக்கப்பட்டீர். திருக்குடும்பத்தின் மீது நீர் அக்க அக்கறை கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவரின் தூதர் உமது கனவில் தோன்றி உம்மை எச்சரிக்கவும் வழிகாட்டவும் செய்தார். நீர் அமைதியானவர், திடம் படைத்தவர், விசுவாசமும் தைரியமும் உள்ள பாதுகாவலர். நீர் இறைவனிடத்தில் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுகையில் எங்களை தயவு கூர்ந்து பாரும். எங்கள் தேவைகளை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவற்றை உமது இதயத்தில் ஏற்று கேட்டருளும். எங்கள் தேவைகளை நினைத்து பாரும். அவற்றை உமது அன்பு மகனிடமிருந்து எங்களுக்கு பெற்றுத்தாரும். நாங்கள் தூக்கத்தில் கடவுளின் குரலை கேட்கவும் அதன்படி எழுந்து அன்புடன் செயல்படவும் எங்களுக்கு உதவியருளும். புனித சூசையப்பரே, நாங்கள் உம்மை நேசிக்கின்றோம். மகிழ்ச்சியோடு கடவுளை புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். ஆம், நாங்கள் மீண்டும் ஒரு விடியலை காண உமது திருமகனிடமிருந்து எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமென்.